தொழ வேற யாருக்குன்னா குழந்தைக்கு ஜனாசா உண்டா செத்து பிறந்த அவருக்கு ஜனாசா தொலகம் உண்டா அல்ல குழந்தை வடிவம் பெறாமல் ஒரு கட்டியாக கட்டியாக கலைஞரும்லு கட்டி அப்படி விட்டால் அதுக்கு ஜனாசா தொழுகம் உண்டா என்ற ஒரு விஷயத்தை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் அதை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் செல்லி செல்லமுடிய ஹதீசர்களை எடுத்து பார்த்தால் ஜனாதா தொழுக தொழுகிறதுக்கு அனுமதி இருக்குது கட்டாயம் கிடையாது இப்ப நான் மூத்த போனா கண்டிப்பா நீங்க ஜனாச யாராவது தொழுது ஆகணும் நீங்க மூத்த உங்களுக்கு நாங்க யாராவது தொழுது ஆகணும் ஆனால் குழந்தையாக இருந்து இறந்து விட்டார்களே விரும்பி நம்ம ஜனாசா தொழுக நடத்தினால் குற்றம் இல்லை ஜனாசா தொழுக நடத்தாம கொண்டே புதைச்சிட்டாலும் குற்றம் கிடையாது அனுமதிதான் இருக்கு கட்டாயம் கிடையாது ஏன்னா பாவ பாவம் மன்னிப்பு தானே ஜனாசா தொழுக குழந்தைக்கு போய் என்னது போய் பாவ மன்னிப்பு தர போறீங்க இவர் பாவத்தை மன்னிப்பாயாக அப்படி கேட்க முடியுமா பாவம் செய்யுமா குழந்தைகள் பாவம் இல்லாத காரணத்தினால நமக்கு விருப்பமா இருந்தா போய் ஜனாசத்துலாம் இல்லையா சும்மா கொண்டு இறங்கிட்டான் சின்ன பிள்ளை தானே இது கேம்பா போட்டு பண்றீங்க அப்படின்னு நம்ம முடிவெடுத்தால் எடுத்தால் அதுக்கும் ஆதாரம் இருக்கிறது என்ன ஆதாரம் இருக்கிறது நபிகள் நாயகம் செல்லதாரசன் சொல்றாங்க முகைராபின் சோபா என்கிற நபி தோழர் அறிவிக்கிறாங்க ஒத்தி புலியு சல்லா அழகி குழந்தையாக இருந்தால் தொழுகை நடத்தப்பட வேண்டும் நடத்தப்படும் என்று நபிகள் சோபா அவர்கள் அறிவிக்கிற ஹதீசு திருமதியில தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது ஹதீசாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது மகன் இப்ராஹிம் அவர் சின்ன வயசுல இறந்தார் என்று சொல்லி இருக்கிறோம் என்ன வயசுல இறந்திருக்கிறாரு பால் குடிக்கிற பருவத்தில் இறந்திருக்கிறார் பால் குடிக்கிற பருவம் ரெண்டு வருஷத்துக்கு உள்ள ஒரு வயசோ ஒன்றரை வயசோ ஆறு மாசமோ மூணு மாசமோ ஏதோ ஒண்ணு ரெண்டு வருஷத்துக்கு மேல இல்ல ரெண்டு வருஷத்துக்குள்ளதான் பால் சொல்லி உடனும் அப்ப ரசுல் செல்லா அலி மாத்த இப்ராஹிம் இபுனு நபி சல்லா அலி செல்லம் ஆயிஷா நாய் சொல்றாங்க நபிகள் நாயகத்தினுடைய மகன் இப்ராஹிம் இறந்த பொழுது அவங்க அவங்க என்ன வருதுன்னா வருது சஹரா பதினெட்டு மாச குழந்தையா இருந்தாரு ஒன்றரை வருஷம் பதினெட்டு மாச குழந்தையா இருக்கும் பொழுது இப்ராஹிம் இறந்தார் அப்ப பலம் சல்லி அழகி ரசுல் அலி செல்லம் தன்னுடைய மகனுக்காக ரசூல் செல்லும் தொழுக நடத்தல அப்ப இது என்ன இருக்குன்னா அபுதாவுதுல ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டாவது இடம்பெற்று இதுவும் ஆதாரபூர்வமான கட்டாயம் விட்டுக்க மாட்டாங்க அனுமதி நடத்த குழந்தைகளுக்கு தொழுகை நடத்த விரும்பினால் நடத்தலாம் அது வந்து குற்றம் பிடிக்கப்படாது இல்லையா விட்டுறீங்களா விட்டுட்டு போங்க ஒண்ணு கிடையாது அப்படின்னு எடுத்துக்கொண்டோமையான ரெண்டுக்கு மத்தியில முரண்பாடு இருக்காது அனுமதி என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகன் செல்லலாறு செல்லும் குழந்தைக்கு மட்டும் சொல்லல ஓ சிக்தும் சல்லா அலைகி சிக்து இருக்கல சிக்துன்னு அந்த முழுமை பெறாத முழு வளர்ச்சி அடையாமல் குழந்தை மாதிரி கட்டி கட்டிமாதிரி அது மாதிரி பெற்றெடுத்தால் கூட அதுக்கும் தொழுகை நடத்தலாம் ஓ இதுவாளி வாளிதேஹி வில் மகுதிரத்தி ஒரு ரஹமா அந்த மாதிரி தொழுகு நடத்தும் போது மாத்திரம் அதனுடைய பெற்றோர்களுடைய பாவம் மன்னிப்புக்காக வேண்டியும் பெற்றோர்களுக்கு அருள் புரியுமாறியும் கோ செஞ்சுக்கிறனு அந்த மாதிரி தொகையில கலந்து கொள்வதாக இருந்தால் மன்னிப்பாயான்னு கேட்க கூடாது அதுக்கு என்ன செஞ்சிருக்கும் பெற்றோர்களுக்கு பாவத்தை மன்னிப்பாயாக இதை பெற்றோர்களுக்கு ரகம செய்வாயாக சொல்லி ஜனாசா தொழுகையில கலந்து கொள்வதாக இருந்தால் அந்த குழந்தைகளுக்கும் அந்த விழுகட்டிகளுமாக இருக்குமே ஆனால் அவங்களுடைய பெற்றோர்களுக்காக துவா செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் சல்லா அலிசலம் சொன்னதாக அபுதாபுல இரண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு அது மாதிரி நசை அகமது இதுல எல்லாம் இடம்பெற்றது இந்த ஹதீசுகள் எல்லாமே ஆதாரப்பூர்வமான ஹதீசுகள் அதே மாதிரி நபிகள் நாயகம் சல்லா அலி காலத்துல ஒரு சிறுவனை ஒரு சிறுவனுடைய கொண்டு வர்றாங்க கொண்டு வந்தவன் அன்சார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சிறுவனுடைய ஜனாசா கொண்டு வரப்பட்ட பொழுது அப்ப நபிசல்லா அலி செல்லமும் அவர்கள் சிறுவனுக்கு தொலகம் நடத்துறாங்க சிறுவன் பருவ வயசு கீழே உள்ளதுதான் குழந்தையில இருந்து பருவ வயசு வரைக்கும் ஒரே ஒரு இஸ்லாத்துல மூணு வயசு பையனுக்கு அந்த ரூல் தான் ஏழு வயசு பையனுக்கு அந்த ரூல் தான் சட்டத்திட்டம் கிடையாது எப்ப தொழுக நோம்பெல்லாம் கடமையாவது அப்பதான் சட்டத்திட்டங்கள் வரும் அப்ப சிறுவனை கொண்டு வந்த பொழுது இப்ப சல்லா அழகி அந்த குழந்தைக்கு தொழு வைக்கிறாங்க ஆயிஷா நாய் கேட்கிறாங்க தூபாலி ஹாலா உஸ்பூர் மின் அசாபிகள் ஜன்னா லம்யாமல் சுவான் இது சொர்க்கத்துறை சிட்டுக்குருவியாக இருக்கிறது ஏற்கனவே அதிசயம் சொல்லி இருக்கிறோம் இது சொர்க்கத்துறை சிட்டுக்குருவியாக இருக்கிறது இந்த குழந்தை ஒரு தப்புமே செய்யலையே அப்படின்னு ஆயிஷா நாய் சொல்லும் பொழுது ஆயிஷா சொல்றாங்க கலக்கல்லாக ஜன்னா அல்ல வந்து சொர்க்கத்தை படைத்திருக்கிறான் கலக்கலாக அகலன் அதுக்கு யார் என்பதையும் படைத்து விட்டான் போய் அசலாபி ஆபாயும் அவங்க தகப்பனுடைய முதுகுத்தல் இருக்கும் பொழுதான் யார் யார் எங்கெங்க போவாண்டா டிசைட் பண்ணி நீ போது தேவை இல்லாம இவன் சொல்லிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு கண்டிக்கிறாங்க இது நசையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது குழந்தைகளுக்கு சிறுவர்களுக்கு எல்லாத்துக்குமே செத்து பிறக்கிறது ஜனாதார தொழுகை நடத்தலாம் நடத்தாமல் இருக்கலாம் விரும்பினால் நடத்தி கூட நடத்தலையா பிரச்சனையா நடத்த முற்ற வேண்டியதான் அது தப்பு வராது மார்க்கத்தில் குற்றம் பிடிக்கப்படாது அப்படி நடத்தினால் பெற்றோருக்காக என்ன செய்யணும் அந்த துவாவை செய்து கொள்ள வேண்டும் இது ஒரு விஷயம்